ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
முதலில் இலங்கை, அடுத்து மாலத்தீவு, அடுத்தடுத்து வரும் உளவு கப்பல்கள், மூன்று பக்கமும் சுத்து போடும் சீனா, முக்கோண தாக்குதலில் சிக்கிய தேசம். என்ன செய்ய போகிறது இந்திய அரசு? அரபிக் கடலில் இருக்கும் தீவு கூட்டங்களான லட்சத்தீவு இந்தியாவில் உள்ள யூனியன் பிரதேசங்களில் ஒன்று. கவரத்தியை தலைமையிடமாக கொண்ட இந்த தீவில் அகத்தி, அமினி, கட்மத் உள்ளிட்ட பத்து தீவுகளில் மக்கள் வசிக்கின்றனர். இந்த நிலையில் கடந்த ஜனவரி இரண்டாம் தேதி இரண்டு நாள் பயணமாக பிரதமர் மோடி லட்சத்தீவு சென்றிருந்தார். அங்கு பல வளர்ச்சி திட்டங்களை அறிவித்தார் பிரதமர் மோடி. இதை அடுத்து கடற்கரைகளில் ஸ்னோர்கெலிங் என சொல்லப்படும் ஆக்சிஜன் டியூப் துணையுடன் கடலுக்கடியில் நீந்தும் செயலை செய்து மகிழ்ந்தார். அதன் புகைப்படங்கள் மற்றும் வீடியோவை தனது சமூக வலைத்தள பக்கத்தில் பகிர்ந்தார். இதையடுத்து அந்த புகைப்படங்களும் வீடியோ பதிவுகளும் சமூக வலைத்தளங்களில் வைரலாகின. அதைத் தொடர்ந்து பிரதமர் மோடியின் லட்சத்தீவு பயணம் குறித்து சமூக வலைத்தளத்தில் கருத்து தெரிவித்த மாலத்தீவின் மூன்று துணை அமைச்சர்கள், மாலத்தீவுக்கு மாற்றாக இந்தியாவின் லட்சத்தீவை மிகப்பெரிய சுற்றுலா தலமாக மாற்றுவதற்கு பிரதமர் மோடி முயல்கிறார். மாலத்தீவை இந்தியா குறி வைக்கிறது, இஸ்ரேலின் ஊதுகுழல் என கடுமையாக விமர்சிக்க இரு நாட்டிற்கிடையே சர்ச்சை வெடித்தது. அதனைத் தொடர்ந்து கூகுளில் அதிகம் லட்சத்தீவு குறித்து தேடப்பட்டது. மேலும் இந்தியாவின் மிகப்பெரிய ஆன்லைன் பயண நிறுவனமான மேக் my trip பிரதமர் மோடியின் பயணத்திற்கு பிறகு மூன்றாயிரத்து நானூறு சதவீதம் லட்சத்தீவு குறித்த பயணம் பற்றி மக்கள் தேடுவதாக அறிவித்தது. இதை அடுத்து சர்ச்சையான கருத்துக்களை தெரிவித்த மூன்று அமைச்சர்களையும் மாலத்தீவு அரசு இடைநீக்கம் செய்தது. இந்திய பெருங்கடல் பகுதியில் இந்தியாவின் முக்கிய கடல்சார் அண்டை நாடாக மாலத்தீவு உள்ளது. அங்கு முகமது மொய்சு அதிபராக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பொறுப்பேற்றதிலிருந்தே இந்தியா மாலத்தீவு இடையிலான உறவில் விரிசல் ஏற்பட தொடங்கியது. முன்னதாக அதிபர் முகமது மொய்சு தனது தேர்தல் வாக்குறுதியில் மாலத்தீவில் வெளிநாட்டு இராணுவம் இருக்கக்கூடாது, இந்திய இராணுவ குழுவை இம்மண்ணிலிருந்து வெளியேற்றுவேன் என சூளுரைத்துதான் ஆட்சிக்கு வந்திருந்தார். இந்த நிலையில் மோடியின் லட்சத்தீவு பயணத்திற்கு பின்னர் இந்தியா மாலத்தீவு உறவு பலவீனமடைந்திருப்பதாக கூறப்படுகிறது. அதே நேரம் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கின் அழைப்பை ஏற்று அதிபர் முகமது மொய்சு அரசுமுறை பயணமாக சீன நாட்டிற்கு சென்றது மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
அங்கு மாலத்தீவு சீன உறவை பலப்படுத்தும் விதமாக இரு நாடுகளுக்கும் இடையே பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இதை அடுத்து இந்தியாவின் உறவை முறித்து கொள்ளும் விதமாக மாலத்தீவிலிருந்து இந்தியா தனது படைகளை மார்ச் பதினைந்தாம் தேதிக்குள் வாபஸ் பெறுமாறு அந்நாட்டு அதிபர் முய்சு காலக்கெடு விதித்தார். இது தொடர்பாக கருத்து தெரிவித்து வரும் மாலத்தீவு நாட்டு எதிர்க்கட்சிகள், மாலத்தீவு அதிபர் இந்தியாவுடன் விரோத போக்கை கடைபிடிப்பதற்கு சீனாதான் காரணம் என்றும், அதிபர் முகமது முய்சுவின் நடவடிக்கையால் மக்கள்தான் பாதிக்கப்படுகின்றனர், அதனால் அவர் பதவி விலக வேண்டும் என கோரிக்கை விடுத்து வருகின்றன. இந்த நிலையில் தற்போது மாலத்தீவை நோக்கி சீனாவின் உளவு கப்பல் வந்து கொண்டிருப்பதாக மற்றொரு அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இதனை இந்தியன் ஓஷியன் ரிஜியன் என்னும் அமைப்பு வெளியிட்டுள்ளது. சீன உளவு கப்பல் ஒன்று ஆராய்ச்சி என்ற பெயரில் மாலத்தீவுக்கு சென்று கொண்டிருக்கிறது என உறுதிப்படுத்தியுள்ளது. இதை அடுத்து வெளியான செயற்கைக்கோள் படங்கள் ஜியாங்யாங் ஹாங் not three என்னும் சீனாவின் உளவு கப்பல் இந்தோனேஷியாவின் கடலிலிருந்து மாலத்தீவு நோக்கி பயணிப்பதை உறுதி செய்கின்றன. இந்த உளவு கப்பலானது வருகிற பிப்ரவரி எட்டாம் தேதி மாலத்தீவு சென்றடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதை அடுத்து உளவு கப்பல் குறித்து தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் கருத்து தெரிவித்துள்ள புவியியல் நிபுணர் Damien Simon, Xiangyang Hong nought three என்ற இந்த கப்பல் இரண்டாயிரத்து பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபது காலகட்டத்தில் நீர்நிலைகளை ஆய்வு செய்தது. நான்காயிரத்து முன்னூறு டன் எடையுள்ள இந்த கப்பல் இந்திய பெருங்கடலை ஆய்வு செய்யும் ஒரு ஆராய்ச்சி கப்பலாக வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது போன்ற ஆராய்ச்சி மூலம் நீருக்கடியில் நிலநடுக்கம் போன்ற இயற்கை பேரழிவுகள் குறித்த தரவுகளை சேகரித்து முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கைகளை மேற்கொள்ள உதவுகிறது. மேலும் கடலின் தரையை மேப்பிங் செய்யும். இதனால் எதிர்காலத்தில் நீர்மூழ்கி கப்பல்கள் நீரில் மூழ்கக்கூடிய ட்ரோன்களை பயன்படுத்த சீனாவுக்கு உதவியாக இருக்கும் என குறிப்பிட்டிருக்கிறார். இதனை உறுதி செய்யும் வகையில் துறைமுகத்திற்கு நுழைய தேவையான கோரிக்கையை சீன அரசு மாலத்தீவு அரசிடம் விடுத்தது. அதன் அடிப்படையிலேயே முடிவெடுக்கப்பட்டது என அந்நாட்டு அரசு கருத்து தெரிவித்திருக்கிறது. மேலும் நட்பு நாடுகளின் கப்பல்களை வரவேற்கும் இடமாகவே மாலத்தீவு இருந்து வருவதாக பெருமையுடன் கூறியுள்ளது. முன்னதாக மாலத்தீவுக்கு ஹெலிகாப்டர் வழங்கிய இந்திய அரசு அதன் பராமரிப்புக்கென சில இந்திய வீரர்களை அங்கேயே பணியமர்த்தியுள்ளது. இதை அந்த நாட்டு அரசியல் கட்சிகள் சில சந்தேக கண்ணோட்டத்துடன் பார்த்து வந்தன. இந்திய இராணுவம் தம்மை உளவு பார்ப்பதாக அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். அதன் அடிப்படையிலேயே இந்தியாவின் உறவை முறித்து கொள்ளும் விதமாக மாலத்தீவில் இருந்து இந்தியா தனது படைகளை மார்ச் பதினைந்தாம் தேதிக்குள் வாபஸ் பெறுமாறு அந்நாட்டு அதிபர் முய்சு காலக்கெடு விதித்தார். இந்த நிலையில் சீனாவுடன் உறவு கொண்டாடும் மாலத்தீவு அதிபர் இந்தியாவை பகையாளியாக பார்ப்பது சர்வதேச அரங்கில் அரசியல் கணக்குகள் மாறப்போவதை உணர்த்துவதாக பலரும் கருத்து பதிவிட்டு வருகின்றனர்.
ஏற்கனவே இலங்கையின் அம்பாந்தோட்டை பகுதியில் சீனாவின் Yuan Wang five, Wang six ஆகிய உளவு கப்பல் வந்தடைந்திருக்கும் நிலையில் இப்போது மாலத்தீவில் மற்றொரு உளவு கப்பலை அனுப்பியிருப்பது தென் மாநிலங்களுக்கு முதல் அச்சுறுத்தலாக பார்க்கப்படுகிறது. இந்தியாவின் எதிர்ப்பையும் மீறி சீனா அடுத்தடுத்த கப்பல்களை ஆராய்ச்சி என்ற பெயரில் இந்தியாவின் அண்டை நாடுகளுக்கு அனுப்பி வருகிறது. இது குறிப்பாக தமிழகத்திற்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தக்கூடும் என சொல்லப்படுவதால் தென்னிந்திய பகுதியில் பதற்றமான சூழல் நிலவுகிறது. இந்தியாவின் கழுத்து பகுதியில் சீனா அருணாச்சல பிரதேசத்தை தனது நாட்டு வரைபடத்தில் போட்டு இந்தியாவுக்கு குடைச்சல் கொடுத்து வருகிறது. அதேபோல இலங்கை மற்றும் மாலத்தீவுக்கு அடிக்கடி வரும் உளவு கப்பல்கள் மூலம் இந்தியாவை சீனா சுற்றி வளைக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.